கஜானனம் பூதகணாதி சேவித்தம் கபித்த ஜம்பூ பலசாரபக்ஷிதம் உமாசோதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். வணக்கம். இந்த பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்குமான காலகட்டத்தில் குரு பகவான் வந்து அதிசாரம் பெற்று தனுசு ராசிக்கு செல்றார். அதாவது விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செல்றார். ஒரு ரெண்டு மாத காலங்கள். இந்த ரெண்டு மாத காலங்கள் வந்து மீனராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்க்குறப்போ, இந்த மீனராசியில் வந்து பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கும் இந்த அதிசார குரு பெயர்ச்சி பொருந்தும். ஸோ மீனராசியை பொறுத்த வரைக்கும் எடுத்துட்டோம்னா இது வரைக்கும் குரு பகவான் ரொம்ப பாசிட்டிவான இடமான ஒன்பதாம் இடத்துல இருந்தார். அதாவது ஒன்பதில் குரு இருந்தால் பல வகையிலையும் வந்து செல்வ வளங்கள் தேடி வரும், புது புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்னு சொல்லியிருப்பாங்க. பட் மீனராசிக்கு வந்து கண்டிப்பாக அதெல்லாம் வந்திருக்காது, எனக்கு நல்லாவே தெரியும். என்ன காரணம்ங்கிறத நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம் இந்த விளம்பு விகாரி வருடத்தில். இப்போ என்ன பாயிண்ட்டுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வரக்கூடிய அதிசார குரு என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பழையபடி பழைய கிழவி கண்ணக்கு தரடி அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி தான் இருக்க போகுது. அதுக்காக நீங்கள் பயந்துட வேண்டாங்க. நாம் இதில் வந்து நெகட்டிவான பலன்கள் எதுவுமே போட போகிறதில்ல. நம்மளுக்கு நெகட்டிவாக என்ன நடக்கும், அதிலிருந்து தப்பிச்சு வர்றது எப்படி, அதை மட்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம். சிம்பிளாக சொல்லணும்னா, இந்த காலகட்டத்தில் இந்த ஒரு ரெண்டு மாத காலகட்டத்தில் வந்து கேதும் பத்தாம் இடத்துல இருக்கார். அது வந்து சிறப்புன்னு எல்லாம் சொல்ல முடியாது. இங்கே வந்து அவர் உடல் உபாதைகளை தருவார். அதனால் வந்து கேது வந்து பிற்பதிகாரி, அதாவது வந்து என்ன சொல்கிறதுனா உடல் நலத்தில் கேட தருவார்னா ஒரு த சம்மந்தமில்லாத தலைவலி வர்றது, இல்லை வெயில் காலத்தில் சளி பிடிக்கிறது, காய்ச்சல் வர்றது, ஒரு முக்கிய முக்கியமான பாயிண்ட்டுக்கு போகும்போது காய்ச்சல் வர்றது, இந்த மாதிரியான சின்ன சின்ன வேதனைகளை தான் தருவாரே தவிர கேதுனால நீங்கள் பெரிய அளவுக்கு பயப்பட வேண்டாம். ஏன் இந்த விஷயங்களை தருவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேது இருக்கிறது பத்தாம் இடம். அந்த பத்தாம் இடத்துக்கு தான் குரு பகவானும் போகிறார். அதுவும் ஆட்சி வீட்டுக்கு போகிறாரு. அதாவது வந்து ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்க, பத்தில் தான் பத்தில் குரு பகவான் இருக்கும்போது வந்து பரமசிவனை பிச்சை எடுத்தான் அப்படின்னு ஒரு பழமொழி கேட்டிருப்பீங்க. அந்த பழமொழியில் ஒரு பக்கம் இருக்கட்டும்ங்க, என்ன இந்த பழமொழிக்கு என்ன சொல்கிறதுக்கு ரீசன் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பத்தாம் இடத்துக்கு குரு பகவான் வரும்போது வந்து பதவி நாசமாகும். அது எந்த பதவியாக இருந்தாலும் சரி, நீங்கள் குடும்பத் தலைவனாக இருந்தால் பதவியாக இருந்தால் குடும்பத் தலைவர் பதவியிலேருந்து இறக்கி விடப்படுவீங்க. நீங்கள் ஊர் தலைவனாக இருந்தால் ஊர் தலைவர் பதவிங்களில் வந்து ஒன்றா இறக்கி விடப்படுவீங்க, அல்லது உங்களுக்கு அதில் அவமானம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குதுன்னு சொல்லலாம். குறிப்பாக மீனராசியை பொறுத்த வரைக்கும். என்னடா அவன் என்னமோ நெகட்டிவாக சொல்ல மாட்டான், ஃபுல்லாக நெகட்டிவாக சொல்லிட்டு இருக்கான்னு நினைக்கிறீங்களா? மற்றவங்கெல்லாம் வந்து ஜஸ்ட் கோச்சாரத்தில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போயிடலாம். பட் நம்ம ப்ராக்டிக்கலாக பேசுகிறோம். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் ப்ராக்டிக்கலாக மட்டும் தான் பேசுவோம். ஒரு சிலருக்கு இது பிடிக்கலாம், ஒரு சிலருக்கு பிடிக்காம இருக்கலாம். ஸோ இந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, புதிய முயற்சிகளில் வந்து தொழில் சார்ந்த புதிய முயற்சிகளில் தவிர்த்துறது நல்லது. அதுவும் பணம் போட்டு பண்ணக்கூடிய விஷயங்களில் ஹண்ட்ரட் பர்சன்ட் தவிர்த்துறது நல்லது. ஒரு சிலர் வந்து இந்த மார்க்கெட்டிங் துறையில் இருக்கவங்களுக்கு நிச்சயமாக வந்து அவமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சம்மந்தமே இல்லாத விஷயங்களில் போய் நீங்கள் லாக் ஆகிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஒருத்தர் மேனுஃபேக்சர் பண்ணி தராரு, ஒருத்தர் வந்து அதை பை பண்ணுறாரு அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கோமே. நீங்கள் வந்து ஜஸ்ட் இடையில மீடியேட்டர் அல்லது சப்ளையராக இருக்கீங்க அப்படின்னா உங்ககிட்ட வரும்போது அந்த பொருள் உடஞ்சி போயிடும். நான் உங்களை பயப்படுத்தலைங்க, உங்களுக்கு வந்து நான் எப்படி சொல்கிறதுனா ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் சொல்லிட்டுருக்கேன். என்னன்னா இந்த ரெண்டு மாத காலகட்டங்கள் வந்து நீங்கள் புதுசாக பண்ணக்கூடியதான். ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிற தொழிலில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. நீங்கள் புதுசாக எடுத்து வச்சுக்கிற தொழிலில் மட்டும்தான் அந்த பிரச்சனை வருமே தவிர மற்றபடி வந்து கமிஷன் ஏஜென்ட் தொழிலில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். உங்கள் கூட இருக்கிறவரே வந்து ஏமாற்றிட்டு போயிடுவார். ஸோ வந்து இந்த தொழில் விஷயங்களில் தான் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்ததான் வந்து பார்க்கும்போது ராகு வந்து நாலாம் இடத்துல இருக்கார். ஸோ இதுவும் வந்து அவ்வளோ ஒன்றும் பாசிட்டிவான காலகட்டம்னு சொல்கிறதுக்கு இல்லை. இந்த நாலாம் இடத்துல ராகு இருக்கும்போது வந்து அலைச்சலை கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க, சின்ன சின்ன பிரச்சனைகளை உருவாக்குவார். அதே சமயம் வந்து குருங்கிற ஒரு குரு பொருள் நஷ்டத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, வாகனம் ராகு நாலாம் இடத்துல இருக்கார். ஸோ இந்த நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து உங்கள் சிந்தனையை வாகனத்தில் போகும்போது வந்து நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுக்கு போகணும்னு நினைப்பீங்க. அந்த ஏரியாவை கடந்து அஞ்சு கிலோமீட்டர் போனதுக்கப்புறம் அடடா நாம் எதுக்கு இந்த வழியில் வந்தோம்னு நினைப்பீங்க. இந்த பலன்கள் தான் நிச்சயமாக நடக்கும் மீனராசியை பொறுத்த வரைக்கும். நான் சொல்கிறது புரிஞ்சுங்கன்னா, வண்டி வாகனங்களில் போகையில் ஆக்சிடென்ட் ஆகிறது அந்த மாதிரியான கெட்ட பலன்கள் எதுவுமே நடக்காதுங்க. நீங்கள் போக வேண்டிய இடத்த விட்டு விட்டுட்டு வேறு இடத்துக்கு போய் நின்றுருப்பீங்க. இந்த மாதிரி பலன்களும் நடக்கும். ரெண்டாவது வந்து உங்களுக்கு வந்து வண்டி வாகனங்களில் வந்து செலவுகள் வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லலாம். அதாவது ஏதோ ஒன்று பிடிக்கிட்டு நிற்கும், எதுவுமே போகாத, அதாவது கம்பெனி ஆரம்பிச்சதுலேருந்து அந்த வண்டியில் போகாத ஒரு ஸ்பேரும் கூட உங்கள் நேரத்துக்கு இப்போ உடஞ்சி நிற்கும். இதுதான் காரணமே. இதுதான் நெகட்டிவான பலனே. வண்டி வாகனங்கள் வச்சுருங்க. நீங்கள் ஈவன் நீங்கள் கார் வச்சுருங்க, பென்ஸ் காராக வச்சுருங்க, அல்லது வந்து பெரிய பைக்காக வச்சுருங்க, அதை பற்றியெல்லாம் எந்த இதுவும் இல்லைங்க. எல்லாத்துக்குமே நடக்குமான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக இல்லை. மீனராசியில் பிறந்த எல்லாத்துக்குமே நடக்குமான்னா ஒரு சிலருக்கு அவங்களோட சுய ஜாதகத்தில் அவங்களோட இப்போ நடக்கக்கூடிய திசாபுத்திகள் வந்து பாசிட்டிவாக இருக்கும். ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம பண்ண வேண்டியது எதுவுமே நெகட்டிவான பலன்களை தரதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ இந்த இடத்துல நீங்கள் விழிப்புணர்வாக இருக்க வேண்டிய விஷயங்களை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ரெண்டாவது வந்து பெண்கள் விஷயத்தில் முடிஞ்ச அளவுக்கு எச்சரிக்கையாக இருந்துக்கங்க. மிக முக்கியமாக அந்த புதுசாக காதல் பண்ணுறவங்க, ஏற்கனவே காதல் பண்ணிருக்கவங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா இந்த இடத்துல வந்து நிச்சயமாக உங்களுக்கு அவமானப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இந்த ரெண்டு மாத காலங்கள் மட்டும்தாங்க. இந்த ரெண்டு மாத காலங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. புதுசாக போய் நான் ப்ரொப்போஸ் பண்ணுறேங்க, இல்லை வந்து நான் பொண்ணு கேட்கறதுக்கு போனேன் அப்படின்னு சொல்கிறவங்க கொஞ்சம் உங்கள் ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு முடிவு பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு மாதம் கழிச்சதுக்கப்புறம் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு மேலே அந்த முடிவை பாசிட்டிவ் கொண்டு போய்க்கிங்க. மற்றபடி அது நெகட்டிவாலாம் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்னன்னா இந்த இடங்கள்ல வந்து உங்களுக்கு சில சில சங்கடங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறது காரணத்தினால தான் சொல்லிட்டு இருக்கோம். மற்றபடி வந்து பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் பாசிட்டிவாக இருந்துச்சு. ரொம்ப பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா சொல்ல முடியாதுங்க, பாசிட்டிவாக இருந்துச்சு அவ்வளோதான்.
இந்த டைமில் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பொருளாதாரம் உங்களுக்கு தொழில் ஆட்டோமேட்டிக்காக வந்து தொழிலில் பிரச்சனை வந்துச்சுன்னா பொருளாதாரம் ஸ்டாப் ஆயிருமே அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. பொருளாதாரம் வந்துட்டு இருக்கும். கமிஷன் ஏஜென்ட் பண்ணுறவங்க, சொந்த தொழில் பண்ணுறவங்க, இவங்க எல்லாத்துக்கும் பொருளாதாரம் வந்துருக்கும். பட் கம்மியாக வரும். இது வரைக்கும் மாதம் ஒரு ஐம்பதாயிரம் வந்துருந்துச்சு அப்படின்னா இந்த மாதம் ஒரு நாற்பது நாற்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் அந்த மாதிரியான கொஞ்சம் கம்மியாக வரும். ஏன் கம்மியான்னு கேட்டிங்கன்னா, தொழிலில் வந்து நீங்கள் தான் கான்சன்ட்ரேஷன் கொஞ்சம் கம்மி பண்ணிக்க போகிறீங்களே, ரொம்ப ரிஸ்க் எடுத்து தொழிலை பண்ணாதீங்க. இந்த டைமில் ரொம்ப ரிஸ்க் எடுத்து நான் வந்து புது ஆர்டரை பிடிச்சிருக்கேன், அந்த விட்டால் அந்த ஆர்டர் போயிடும், என்னோடய மதிப்பு போயிடும், கௌரவம் போயிடும்லாம் பண்ணாதீங்க. இப்போ போய் புது ஆர்டர் பிடிச்சிங்கன்னா உங்கள் மதிப்பு தான் ஆட்டோமேட்டிக்காக போகும். மதிப்பு போயிருமேங்கிறக்காக ஆர்டர் எடுக்காதீங்க தயவு செஞ்சு. அது எந்த ஆர்டராக இருக்கலாம் சரி, நீங்கள் மிட்டாய் கம்பெனி வச்சுருங்க அல்லது வந்து நீங்கள் லட்சுமி மெட்டலாக இருங்க, எதுவாக இருந்தாலும் சரி, புது ஆர்டர்ஸ் எடுக்கும்போது இந்த டைமில் மானம் போயிடும், அதுக்காக நான் போய் எடுக்க போகிறோன்னு உங்கள் கௌரவத்துக்காக ஆர்டரை எடுக்கவே எடுக்காதீங்க. இதுதான் மிக முக்கியமாக சொல்கிறது. அதுக்கடுத்து வந்து மீனராசியில் பிறந்த வரைக்கும் பிறந்தவங்களோட உத்தியோகத்துக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உத்தியோகத்தில் வந்து ஏற்கனவே உங்களுக்கு வந்து ஒரு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கௌரவங்கிறது வந்து கம்மியாயிரும். உங்களை வந்து மதிக்க மாட்டோமா பேசுவாங்க, அதையெல்லாம் கண்டுக்காமல் போய்க்கிறது நல்லது. அல்லது ஒரு வீண் பழியை வந்து உங்கள் மேலே போடுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கிறது நல்லது. இதுதான் வந்து உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு. பெண்களுக்கு எப்படி இருக்கும், மீனராசியில் பிறந்த பெண்களுக்கு எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, இந்த திருமணத்துக்காக வெயிட் பண்ணிருந்தவங்களுக்கு வந்து இப்போ ஜாதகம் பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜாதகமெல்லாம் பார்க்கலாம், பொருத்தமெல்லாம் பார்க்கலாம், பேசி வைக்கிறத வச்சுக்கோங்க. பட் ஃபங்க்ஷன் அப்படிங்கிறத என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறது அந்த மாதிரி விஷயங்களை வந்து தயவு செஞ்சு தவிர்த்துறது நல்லது. பெண்கள் படிப்பு விஷயங்களில் வந்து எப்படி இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, நல்லாவே படிப்பு விஷயத்தில் ஒன்றும் குறைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. மாணவர்களுக்கு எப்படி இருக்கும், எஸ்பெஷலி வந்து டென்த்து மற்றும் ப்ளஸ் டூ படிக்கக்கூடிய மாணவர்கள் பப்ளிக் எக்ஸாம் எழுத போகிறாங்க. அந்த பப்ளிக் எக்ஸாம் வந்து இந்த பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது காலகட்டத்துக்குள்ள தான் வருது. ஸோ இந்த காலகட்டத்தில் மாணவர்கள் வந்து படித்த படிப்பை நல்லபடியாக யூஸ் பண்ணுவாங்களா, நல்லபடியாக எக்ஸாமில் பாஸ் ஆவாங்களா, நிறையா பேரண்ட்ஸுக்கு வந்து கொஸ்டின் இருக்கும். ஸோ அவங்களுக்கு எப்படி இருக்கும், மீனராசியில் பிறந்தவங்களுக்கு படிப்பு விஷயத்தில் எப்படி இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, படிப்பு விஷயத்தில் மீனராசிக்காரங்க ஸ்மார்ட்டாக தான் இருப்பாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாயிரும். பத்தாம் இடத்துல குரு, சனி, கேது மூணு பேர் இருக்காங்க. சனி ஏற்கனவே ரொம்ப ஸ்லோவான பிளானட், முப்பது வருஷத்துக்கு ஒருக்கா தான் ஒரு கிராசி சுற்றி வருவார். கேதுவும் அதே மாதிரி பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா தான் சுற்றி வருவார். இப்போ குரு பகவான் அங்கே போய் கொண்டிருக்காரு. என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, குரு பகவான் உட்காந்துருக்கிற இடம் நெகட்டிவான இடமா இருந்தாலும் அவரோட பார்வைகள் வந்து பாசிட்டிவாக இருக்குதுங்கிற காரணத்தினால படிப்பு நல்லா வரும், நீங்கள் நல்லா ப்ரெசன்டேஷன் நல்லா பண்ணுவீங்க, மார்க் நல்ல மார்க் எடுக்கிறதுக்கான எல்லா வகையிலும் வரும். ஆனால் ஒரே விஷயம் என்னென்னா, நீங்கள் படித்தது அத்தனையும் வந்து எக்ஸாம் ஹாலில் உட்காந்து மறந்துடுவீங்க. ஏன் மறந்துடுவீங்கன்னு கேட்டால் அசால்ட்னஸ். அசால்ட்னஸ் எங்கேருந்து வருதுன்னு கேட்டிங்கன்னா, நான் படிச்சுட்டேன், எனக்கு எல்லாமே தெரியும், நான் ஏற்கனவே படிச்சுட்டேன், நான் நாலு மாதத்துக்கு முன்னாடியே படிச்சுட்டேன், இதெல்லாம் என்ன சின்னது, எனக்கே முதலே தெரியும் அப்படிங்கிறத அசால்ட்னஸை தயவு செஞ்சு விட்டுருங்க. இந்த அசால்ட்னஸை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் வந்து மேக்ஸிமம் இந்த பன்னெண்டு ராசியில் வந்து கிட்டத்தட்ட ஒம்பது ராசிக்கு இந்த அசால்ட்னஸ் வந்துடும். நான் ஏற்கனவே நிறையா ராசிகளுக்கு சொல்லியிருக்கேன், அதை தான் மறுபடியும் உங்களுக்கும் சொல்கிறேன். அந்த அசால்ட்னஸை வச்சுக்காதீங்க படிப்பு விஷயத்தில், எக்காரணத்தை கொண்டும் உங்களை ஏமாற்றும். ஸோ நீங்கள் காலையில் வச்சு படிக்கிறதாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, உணர்வு பூர்வமாக படிக்கிற ட்ரை பண்ணுங்கள். எந்த வகையிலையும் இந்த பப்ளிக் எக்ஸாம் முடிகிற வரைக்கும் அசால்ட்டாக இருக்கவே இருக்காதீங்க படிப்பு விஷயத்தில்.
படித்த விஷயத்தை மறுபடியும் திருப்பி படிங்க, தப்பே இல்லை. ஈவன் நீங்கள் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிற மாணவராக இருந்தாலும் சரி, இதில் மிக முக்கியமாக நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, என் பையன் தானே மீனராசி, அப்போ எனக்கு பாதிக்க அதை சாரி எனக்கு தானே மீனராசி, என்னோட பையனுக்கு பாதிக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மீனராசியில் பிறந்த உங்களுக்கும் இந்த விஷயங்கள் வந்து பாதிக்கும். அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, இப்போ இந்த வீடியோவை கேட்டிருக்க நீங்கள் வந்து மீனராசியாக இருந்து உங்களோட குழந்தைகளில் வந்து யாரோ ஒருத்தர் வேறு எந்த ராசியாக வேணாலும் இருந்துட்டு போட்டுங்க, அதை பற்றி மட்டும் இல்லை, அவங்களுக்கும் இந்த பாதிப்பு வந்து ஃபிஃப்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் நிச்சயமாக இருக்கும். ஸோ அசால்ட்டாக இருக்க வேண்டாம்னு சொல்கிறேன். படிப்பு விஷயத்தில் கவனமாக இருங்க, வார்ம் அப் பண்ணிவிட்டு படிங்க, ஒரு வாக்கிங் ஒரு ரன்னிங் போயிட்டு வந்து படிங்க. ஸோ அந்த மாதிரி படிக்கிறதுனால வந்து உங்களுக்கு சுறுசுறுப்பாக இருக்கும். மிக முக்கியமாக படிப்பை மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணாமல் உடல் ஆரோக்கியத்திலையும் கான்சன்ட்ரேஷன் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ மீனராசியை பொறுத்த வரைக்கும் அந்த அதிசார குருவில் வந்து சின்ன சின்ன நெகட்டிவ்கள், தொழில் சார்ந்த விஷயங்களையும் சரி, படிப்பு சார்ந்த விஷயங்களையும் சரி, நெகட்டிவான பலன்கள் நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா, அதை தப்பிச்சுக்கணும் அப்படின்னா சின்ன பரிகாரம் தாங்க. சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நவக்கிரகத்தில் ஒன்பது கிரகம் இருக்கு இல்லைங்களா, அந்த நவகிரகத்தில் குரு பகவான் இருப்பார். அந்த குரு பகவானுக்கு உங்கள் பேரில் வியாழக்கிழமை அன்னைக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிங்க. இல்லைங்க என்னால் வியாழக்கிழமை போக முடியாதுன்னா வாரத்தில் ஏதோ ஒரு நாள் போயிட்டு வாங்க. இந்த ரெண்டு மாத காலங்கள் மட்டும்தான் இருக்க போகுது. இந்த ரெண்டு மாத காலங்களில் உங்களால் முடிஞ்ச டெய்லி டைம் கிடைக்குதுன்னா டெய்லியும் போயிட்டு வாங்க, தப்பே இல்லை. ஸோ இதுதான் நீங்கள் பண்ண வேண்டிய ப படிக்க பலனே, அதாவது பரிகாரமே. மற்றபடி வந்து மிதுனராசி மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த